instantsambar powder. இனி சாம்பார் செய்கிறது ரொம்ப ஈஸி. பருப்பு வேக வச்சு கஷ்டப்பட தேவையில்லை. இதிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சாம்பாரில் சேர்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் கமகமன் சாம்பார் ரெடி. காய் சாம்பார், இட்லி சாம்பார், எந்த சாம்பாராக இருந்தாலும் சும்மா அடி தூள் கிளப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு அடுத்தது பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப்பு இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால சாம்பார் நல்லா திக்னஸ் கிடைக்கும். இதில் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திங்கன்னா அதிலே கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக செவந்து வரட்டும். நல்லா இதுலேருந்து ஒரு மணம் வரணும். பருப்பு வந்து நல்லா வறுபடுற நல்ல மணம் வரணும். அந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க அடுப்பை மீடியமாக வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஃபாலோ கொடுக்காம பார்க்குறீங்க. கண்டிப்பாக ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க, ஒரு லைக்கும் கொடுத்துருங்க, வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லாவே வறுபட்டுருச்சு. இது வறுபட்டதை வந்து ஒரு தட்டில் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேன் வச்சுட்டு அதே கப்பில் பருப்பு எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தனியாக வர மல்லி எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்துக்கிறேன். நல்ல மணம் வரணும், அதே டைம் நல்லா சுள்ளுன்னு சூடாகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சு வறுத்துக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். கருகுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம பருப்பு எடுத்து வச்சுருக்க அதே தட்டில் வந்து இதையும் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. வரமிளகாய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன மிளகாவாக இருக்கிறதுனால நான் ஒரு அறுபது மிளகாய் எண்ணிக்கையில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய மிளகாய் சேர்த்துனீங்கன்னா ஒரு நாற்பது எண்ணிக்கையில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது லைட்டாக வறுத்துக்கிறேங்க. லைட்டாக இது வறுப்பட்டவுடனே இதையும் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். மூணு எல்லாத்தையுமே நம்ம வறுத்ததெல்லாம் ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கணும். அரைக்கும் போது ஒரு மூணு பொருள் சேர்த்து அரைக்கணுங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த இன்ஸ்டன்ட் ரச பவுட்ரு வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி எடுத்து சுடு தண்ணியை மட்டும் ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஒரே நிமிஷத்தில் ரசம் ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், வறுத்ததெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. ஃபஸ்ட்டு வரமிளகாவை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக முழுவதும் வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு மீதி நம்ம வறுத்து வச்சுருக்க பொருள்லாம் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க பொருள் சேர்த்துட்டு இன்னொரு மூணு பொருள் இதில் சேர்த்து அரைக்கணுங்க. ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நிறையா செஞ்சிங்கன்னா மிஷினில் கூட கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கும்போது இது அதிக நாள் கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும் பவுட்ரு. சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லா மணமாக இருக்கும். இப்போ வறுத்து இது அரைக்கும் போதே அவ்வளோ வாசமாக சூப்பராக இருந்துச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் சாம்பார் செய்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக ஒர்க்கிங் உமன்ஸ், பேச்சுலருக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம். இதை வச்சு எப்படி டக்குன்னு சாம்பார் செய்யலாங்கிறத அந்த வீடியோவும் பாருங்கள். ரொம்ப குயிக்காக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதிலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன்.
இது வெளியிலே ஒரு மாதம் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் தாராளமாக மூணு மாதம் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ஒரு நாலு பேர் சாம்பார் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன்.
இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ பூண்டு பற்கள் ஒரு நாலஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு பச்சை வாசம் போக லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக வதங்கணுன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு மூணு பழம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேன். நான் நான் இன்றைக்கி டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கினோடனே இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருந்தோம். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பவுடர் மிக்ஸ் பண்ணி சேர்த்தது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிரும். நம்ம பாசி பருப்பு சேர்த்துருக்கறனால நல்லாவே திக்காயிரும். அதனால சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காயும் நம்மளுக்கு வெந்து வரணும், அதுக்கு தகுந்தது போல் சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டும். இந்த காய் நல்லா வெந்து வரணும். சாம்பார் நல்லா கம கமன் சூப்பராக ரெடியாகி வந்துடும். ஒரு ஏழு நிமிஷம் கழித்து பார்க்குறேன்.
சாம்பார் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக சாம்பார் செஞ்சுட்டோம். இது போல் இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி ரெடி பண்ணி வச்சு நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. இப்போ இது போல் பாட்டிலில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Okay friends, பாய்.
பாய்.